இப்போ பாருங்கள், இப்போ ஒரு அழகான ஒரு குட்டி கொய்யாப்பழம் காமிக்க போகிறேன். இந்த செடியில் தான் இருக்குது. தெரியுதா? பார்த்துருப்பீங்க. ஐயோ, அந்த பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குது. இது ஒன்று வந்து தவாளிச்சு இருந்திருக்கு. ம் ரொம்ப நல்லா இருக்குது. இது ஒரு பழம் மட்டும்தான் இப்படி இருக்குது. மீதி அதெல்லாம் வந்து காயாக இருக்குது. இதெல்லாம் வந்து காயாக இருக்குது பாருங்க. இதெல்லாம் காயாக தான் இருக்குது இதெல்லாம். ம் ஐயோ, இந்த காக்காய்ங்கெல்லாம் இப்போ கூட கத்துது. நான் இங்கே வந்து நின்னோன்னே அவங்களும் கத்துறாங்க எல்லாரும். பாருங்க, ரொம்ப அழகாக இருக்குது. இதை நான் வந்து ஐயோ செல்ல விழுந்துடக்கூடாது. ஆ இப்போ அப்படியே பறிச்சிடலாம். ஓகே. ஆஹா, பாருங்க, பறிச்சாச்சு. எப்படி இருக்கு? சூப்பர் பழம். அது தொப்பன்னு விழுந்துட போகுது கீழே. சூப்பராக இருக்கு. ஆனால் ஒரு குட்டி கொய்யாப்பழம் காமிக்க போகிறேன். இந்த செடியில் தான் இருக்குது. ஆ தெரியுதா? பார்த்துருப்பீங்க. ஐயோ, அந்த பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குது. இது ஒன்று வந்து தவாளிச்சு இருந்திருக்கு. ம் ரொம்ப நல்லா இருக்குது. இது ஒரு பழம் மட்டும்தான் இப்படி இருக்குது. மீதி அதெல்லாம் வந்து காயாக இருக்குது. இதெல்லாம் வந்து காயாக இருக்குது பாருங்க. இதெல்லாம் காயாக தான் இருக்குது இதெல்லாம். ம் ஐயோ, இந்த காக்காய்ங்கெல்லாம் இப்போ கூட கத்துது. நான் இங்கே வந்து நின்னோன்னே அவங்களும் கத்துறாங்க எல்லாரும். பாருங்க, ரொம்ப அழகாக இருக்குது. இதை நான் வந்து ஐயோ செல்ல விழுந்துடக்கூடாது. ஆ, இப்போ அப்படியே பறிச்சிடலாம். ஓகே. ஆஹா, பாருங்க, பறிச்சாச்சு. எப்படி இருக்கு? சூப்பர் பழம். அது தொப்பன்னு விழுந்துட போகுது கீழே. சூப்பராக இருக்கு.